ஆந்திர மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தலும் மக்களவைத் தேர்தலும் ஒருங்கிணைந்து நடைபெறக்கூடிய நிலையில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்காக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்படுகின்றன. கூடுதல் விவரங்களை விசாகப்பட்டினத்தில் உள்ள செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், விசாகப்பட்டினத்தில் கள சூழல் என்னவாக இருக்கிறது?
நாளை ஆந்திர மாநிலத்தில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை 6 மணிக்குள் அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு எந்திரத்திற்கு அந்த அனுப்பும் பணியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம தற்போது விசாகப்பட்டினத்துல தான் இருக்கிறோம். விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி பார்த்தீங்கன்னா 7 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது இந்த விசாகப்பட்டினம் மக்களவை தொகுதி. அதுல இந்த 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்ந்து இந்த விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேஷ் யூனிவர்சிட்டியிலிருந்து தான் இந்த பணிகள், அந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் அவையெல்லாம் அனுப்பும் பணிகள் தயார் நிலையில் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். வாக்குப்பதிவு எந்திரங்கள் அந்தந்த பூத் வரியா அந்த பூத் நம்பர் இதுல போட்டிருக்கிறாங்க. இப்படி வாக்குப்பதிவு இதை பதிவு மறைப்பதற்கான அட்டைகள் என அனைத்தும் இந்த பையிலோட சேர்த்து தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. இந்த 7 சட்டமன்ற தொகுதி இந்த விசாகப்பட்டினத்துல இருக்கு. இது பாத்தீங்கன்னா இங்க 2 சட்டமன்ற தொகுதிக்கு மேல பாத்தீங்கன்னா மலை, நிறைய மலை இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் போய் அங்க சேர்வதற்காக வாகன வசதிகள், பேருந்துகள் போன்ற வாகன வசதிகளும் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அனைத்து பெட்டிகளும் இன்று மாலை 6 மணிக்குள் அந்தந்த பூத்துகளுக்கு போய் சென்றுட்டு இன்று மாலை 6 மணிக்குள் அனைத்தும் தயார் நிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4 கோடி பேர் இந்த ஆந்திர தேர்தலில் வாக்குப்பதிவு செய்ய இருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா 46,000 வாக்கு சாவடிகள் தயார் நிலையில இருக்கிறது. அதிலும் 34,000 வாக்கு சாவடிகளின் நேரடி கண்காணிப்பு, அதாவது சிசிடிவி கேமரா மூலமாக முழுவதும் கண்காணிக்கக்கூடிய பணிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் தயார் நிலையில் உள்ள நிலையில் நாளை காலை 5 மணிக்கே அந்த மாடல் போல் அப்படின்றது அந்த மிஷின் வந்து சரி செய்யும் பணி, அதாவது சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரிபார்க்கும் பணி காலை 5 மணிக்கே தொடங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. நாளை மாலை 6 மணி வரை ஆந்திர மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 144 தடையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதனால யாருமே எந்த இடத்துலையும் அதிகப்படியான மக்கள் கூட கூடாது, ஒலிபெருக்கிகள் வைத்து பாடலோ அது போன்ற எந்த ஒரு இசையோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆந்திர மாநில தேர்தல் ஆணையம் சில நிபந்தனைகளையும் விதிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன்.